Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருக்குமே இந்த வழக்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கட்சி ரீதியாக. அதில் எல்லா வழக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் ஜெயிச்சார். ஆனால் இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வழக்கிலும் தோத்துருந்தாலுமே சசிகலா இப்போ சுற்றுப்பயணம் போனது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கலை தர ஆரம்பிச்சிருச்சு. சின்னம் கொடியெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு எச்சரிக்கை விதமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியை சேர்ந்த we Rajendra Chellappa என்ன சொல்லிருக்காரு, நாங்கள் வழக்கு தொடருவோன்ற மாதிரி. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் வழக்கு தொடர்ந்து எல்லாமே தோல்வியை தான் முடிஞ்சு, அத்தோட ஓவர்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப இனி எடப்பாடி பழனிசாமி தலைமைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யோசிக்கும் போது திருப்பியும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு சசிகலா மேலே வழக்கு தொடரும் போது அது மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலாவுக்கு சாதகமாக முடியுன்றாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கும் போது பின்னாடி துணையாக பார்த்தீங்கன்னா டெல்லி இருந்துச்சு. இன்றைக்கி டெல்லி இல்லை, கூட்டணி இல்லை, அது சசிகலா பார்த்தீங்கன்னா கை ஓங்குன்றாங்க. நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா சந்திக்க போனது, இந்த சுற்றுப்பயணம் போனது, டெல்லி மேடம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருந்தாங்க, சந்திக்க போகக்கூடாது, நீங்கள் கொஞ்ச நாள் ஒதுங்கி இருந்த மாதிரி. இப்போ டெல்லியை வந்து அறிவுறுத்தல்படி தான் சுற்றுப்பயணமே போகிறதா சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா என்ன வழக்கு தொடர்ந்தாலுமே சசிகலாவுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதா சொல்கிறாங்க. ஸோ இன்னுமே எடப்பாடி பழனிசாமி தலைமை முடியாளன்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீடிச்சு தான் இருக்குது. இப்படியே நீடிச்சிருந்துச்சா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சும்மா டம்மி போச்சராக தான் இயங்கின மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பம் உருவாயிருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.